மக்கள் நீதி மையத்தின் வெற்றி வணக்கங்கள். இன்றைய அரசியல் களத்திலே புரட்சி தமிழகம் கட்சியினுடைய தலைவரும் பறையர் பேரவையினுடைய தலைவருமான ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் சிறைப்படுத்தப்பட்டிருக்கிறார். அதுல பலவாரி பேசுறாங்க. விடுதலை சிறுத்தைகளை சேர்ந்தவர்கள் அவர்களுடைய கட்சியை நியாயப்படுத்துகிறார்கள். இந்த ஏர்போர்ட் மூர்த்தியை சார்ந்தவர்கள் அவர்களுடைய பக்கத்தை நியாயப்படுத்துகிறார்கள். ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுக்கு சட்ட உதவிகளை செய்வது நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த வழக்கறிஞர்கள் அணி. சரி, இப்போ இந்த பிரச்சனையில பல பேர் பல வாரியாக பேசினாலும் மக்கள் நீதி மையத்தினுடைய பார்வை இந்த பிரச்சனையை குறித்து என்ன? இது அவசியம்ல. என்ன, எங்களுடைய தலைவர் வார்த்தைக்கு வார்த்தை காந்தியத்தை குறித்தும் அகிம்சையை குறித்துமே பேசிக் கொண்டிருப்பார். இதை எந்த ஊடகங்களும் பெரிதுபடுத்தவில்லை, மக்களும் இதை பெரிதாக கவனிக்கவில்லை. இப்படித்தான் மிகச் சிறந்த அரசியல்வாதிகளும் மிக மேலான கருத்துக்களும் கவனிக்கப்படாமலே போய்விடுகிறது இந்த தமிழகத்தில். அது எந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவையும், மக்களுக்குள்ளாக எந்த அளவுக்கு மிகப்பெரிய கொந்தளிப்பையும், எந்த அளவுக்கு மக்களுக்குள்ளாக ஒரு முன்னேற்றத்தின் பாதையிலே ஒரு பின் எடுப்பையும், அது பின் மாற்றத்தையும் பின்னடைவையும் கொடுக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது பகத்சிங்குக்கு ஒரு கையெழுத்து போட்டிருந்தால், காந்தி அவர்கள் பகத்சிங் அவர்களுக்கு ஒரு கையெழுத்து போட்டிருந்தால் பகத்சிங் அவர்களுடைய உயிர் பிழைத்திருக்கும் என்கிற ஒரு வாதம் நம்முடைய நாட்டிலே உண்டு. நம்முடைய சுபாஷ் சந்திர போஸ் அவர்களை காந்தியடிகள் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, அவர் வெளியே போனார். இதுவும் ஒரு வரலாறு நமக்கு தெரியும். ஏன் ஏன் காந்தியடிகள் அவர்கள் அந்த அகிம்சையிலிருந்து ஒரு துளி கூட, ஒரு புள்ளி கூட, ஒரு அடி கூட பின்னெடுத்து வைப்பது கிடையாது. இந்த அகிம்சைக்கு மாறாய் செயல்படுபவர்களுக்கு மரணமே வரினும் அதை கண்டுகொள்ளாமல் இருக்கக்கூடிய ஒரு நிலை, அதை தீவிரவாதம் என்று கூட சிலர் சொல்லுவதுண்டு. அந்த தீ அந்த நிலையிலே காந்தியடிகள் தீவிரமாய் இருந்ததற்கு காரணம் என்ன? இந்த பகுதியை யாராவது சிந்தித்திருக்கிறோமா? இந்த பகுதியை உங்களுக்கு மக்கள் நீதி மையம் மக்களுக்காக காண்பிக்க விரும்புகிறது. ஏன் நம்மவர் அவர்கள், திரு கமலஹாசன் ஐயா அவர்கள் ஏன் தன்னுடைய அரசியல் வாழ்க்கையில் அகிம்சை அகிம்சை அகிம்சை, காந்தியம் காந்தியம் என்று மாத்திரமே சொல்லிக் கொண்டிருந்தார்? பாருங்கள், இந்த நாட்டிலே நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் சீமான். இந்த சீமானோடு கூட மல்லர் மீட்பு கழகம் என்று வைத்திருந்த செந்தில் மல்லவர் மல்லர் என்பவர் ஒன்றிணைகிறார். கவனிக்கணும் நீங்க, நான் அரசியலை பேசுகிறேன், யார் மீதும் எங்களுக்கு காழ்ப்புணர்ச்சி அல்ல. ஒன்று சேர்கிறார். ஒன்று சேர்ந்த இவர் சீமானால் தூண்டப்பட்டு திருநெல்வேலி அந்த சந்திப்பு ஜங்ஷனுக்கு முன்பாக தேவர் திருமகனார் ஐயாவுடைய, தேசிய தலைவர் தேவர் திருமகனார் ஐயாவுடைய பெயருக்கு களங்கம் ஒரு விதமாக பேசுகிறார், களங்கம் உண்டாக்கும் விதமாக பேசுகிறார்.
அதாவது பொது அரசியலில் ஜாதியம் என்பது தவிர்க்கப்பட வேண்டும். நான் திரும்பவும் சொல்லுகிறேன், பொது அரசியலில் ஜாதியம் என்பது தவிர்க்கப்பட வேண்டும். பொது அரசியலில் ஜாதியம் என்பது தவிர்க்கப்பட வேண்டும். அப்படியே மதம் என்பதும் பொது அரசியலில் தவிர்க்கப்பட வேண்டும். அவரவர்களுடைய சாதியையும் இனத்தையும் மதத்தையும் காவந்து பண்ணுவதற்கென்று வேறிடம் இருக்கிறது. பொது அரசியலிலே அதை கொண்டு வரக்கூடாது என்பதுதான் மிக உச்சபட்ச அறிவு, மிக உயர்ந்த நாகரிகம். அதுதான் அரசியலின் மாண்பு. அதை மக்கள் நீதி மய்யம் தெளிவாய் அறிந்திருக்கிறது, தெளிவாய் அறிந்திருக்கிறது. இந்த செந்தில் மல்லர் பேசிட்டார். பேசின பிறகு அதை எதிர்த்து தேவர் சமூகம் மிகப்பெரிய அளவில் போராடுகிறது, அவர் மீது வழக்குகளை போடுகிறது. இதெல்லாம் யாரால? சீமானால். சீமான் என்கிற ஒரே ஒரு ஒற்றை மனிதனால். அதன் பிறகு இந்த செந்தில் மல்லர் என்ன பண்றாரு? இரவு வேளையில ஒரு தாயும் பிள்ளைகளும் உறங்கக்கூடிய வீட்டுக்குள்ள அத்துமீறி நுழைகிறார். காவல்துறை அவரை கைது செய்கிறது. அவர் மீது கற்பழிப்பு வழக்கு மற்ற வழக்குகளும் பதியப்படுகிறது. அவர் சிறைக்கு கொண்டு போகப்படுகிறார். இது எதனால? இது எதனால? சீமான் சீமானுக்கு விஜயலட்சுமியினுடைய வழக்கு கொடுக்கப்பட்ட பொழுது சீமான் அப்பொழுது ஜெயலலிதா அவர்களுக்கு அதிமுகவுக்கு உதவி செய்து அந்த வழக்கிலிருந்து விடுதலையை, அந்த வழக்கிலிருந்து வழக்கிலே சீமான் அவர்கள் தண்டிக்கப்படாதபடிக்கு தப்பித்துக் கொள்ளுகிறார். அதன் பிறகும் இப்ப எடுத்துக்கிடுவோமே சம்பவங்களை, இப்ப எடுத்துக்கிடுவோமே, இப்ப பிஜேபியினுடைய உதவியினாலே அவர் தப்பித்துக் கொண்டார் என்று சொல்லப்படுகிறது. அது சொல்ல போனா குருமூர்த்தி, துக்ளக்கினுடைய இன்றைய ஆசிரியர் குருமூர்த்தி குருமூர்த்தியினுடைய தயவினாலே தப்பித்துக் கொண்டார். இந்த வழக்கு வழக்குக்காகத்தான் ஐயா ரஜினிகாந்த் அவர்களை தரக்குறைவாக பேசி, மிக கேவலமாக பேசி பேசிய சீமான் அதே ரஜினிகாந்த் அவர்களுடைய காலிலே போய் விழுந்தார். அவருடைய வீட்டிலே ரவீந்திரன் துரைசாமியோடு கூட. ஏன்? இந்த விஜயலட்சுமி கேஸிலிருந்து தன்னை தப்பித்துக் கொள்வதற்காக. அதே போல இப்பொழுது சமீபத்திலே நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா அவர்களை போய் பார்த்து அவருடைய காலிலே விழுந்து இந்த விஜயலட்சுமி கேஸிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக ஒவ்வொரு முயற்சிகளையும் எடுக்கிறார் என்று ஒரு மிகப்பெரிய கருத்து நிலவிக் கொண்டிருக்கிறது. அது உண்மையும் கூட. சரியா? இதை பார்த்து அவரோடு கூட இருக்கக்கூடிய செந்தில் மல்லர், நாமும் இப்படி காரியங்களை செய்தோமையானால் நாமும் தப்பித்துக் கொள்ளலாம், நம்மை தப்பித்துக் கொள்ள வைத்து விடுவார் இந்த சீமான், அவரே தப்பித்துக் கொள்ளும் பொழுது நம்மால் தப்பித்துக் கொள்ள முடியாதா? இப்படி ஒரு பாடத்தை சீமான் இந்த சமூகத்துக்கு காண்பித்திருக்கிறார். என்ன சொல்ல வரணும் உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். முன்னோடும் வாய்க்கால் பின்னோடும் என்று சொல்லுவார்கள். ஒரு மனிதனை இந்த சமூகம் எதை வைத்து மதிப்பிட முடியும்? ஒரு மனிதன் தனிமையிலே பெண்களோடு கூட எப்படி நடந்து கொள்ளுகிறான்? தனிமையிலே ஒரு பெண்ணோடு கூட தனிமையிலே ஒரு மனிதன் எப்படி நடந்து கொள்ளுகிறான், பெண்களிடத்திலே அவனுடைய நடவடிக்கை எப்படி இருக்கிறது என்பதை வைத்துத்தான் இந்த சமூகத்திலே ஒரு மனிதனுடைய குணங்களை நிர்ணயம் செய்ய முடியும்.
சார், ஒரு குறைந்தபட்ச நாகரிகம், ஒரு குறைந்தபட்ச கண்ணியம், ஒரு குறைந்தபட்ச கட்டுப்பாடு, ஒரு குறைந்தபட்ச ஒழுக்கம் சமூகத்தின் மத்தியில் ஒரு தலைவனுக்கு அவசியம் இல்லையா? இன்றைக்கு பெண்கள் மத்தியிலே தவறு செய்பவர்கள் எல்லாம் தலைவர்கள் என்று சொல்லுகிறார்கள். மேடையிலே மக்களுக்கு மத்தியிலே வந்து பேசுகிறார்கள், அவர்களுக்கும் கைத்தட்டு விழுகிறது, ஓட்டு செலுத்துகிறார்கள். நாளைக்கு அங்க நடக்கிறது வீட்டுக்கு வரங்கிறது தெரியணும். சரியா? சீமான் சொல்றார், ஏன் நீங்க எல்லாம் வந்து விஜயலட்சுமிக்கு பரிவாக விஜயலட்சுமி விஜயலட்சுமியை குறித்து பேசுகிறீர்கள்? உங்கள் வீட்டு பெண்கள் என்னோடு கூட சரசம் செய்தார்கள் என்று அதான் அதுக்கு அர்த்தம் சொல்லுங்களேன், இப்ப வலிக்குதா அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு தலைவன் பேசுகிற பேச்சா? நான் குச்சியில உட்கார்ந்து இருக்கிற பெண்ணையா நான் கொண்டு வந்து தப்பு பண்ணிட்டேன், அவர் கெடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லுவார். கெடுத்துட்டேன், அவள் ஒரு பாலியல் தொழிலாளி, காசு கொடுத்து வந்து என்கிட்ட இருந்துட்டு போனாங்கன்னு சீமான் சொல்றாங்க. காசு கொடுத்துட்டு வந்து உன்கிட்ட இருந்துட்டு போன அந்த அம்மா பாலியல் தொழிலாளினா நீ பாலியல் தொழிலாளி தானே? காசு கொடுத்த காசு கொடுத்து நீ அந்த அம்மா கூட இருந்திருக்க, அப்ப நீயும் பாலியல் தொழிலாளி தானே? இவர்களை எல்லாம் தலைவர்கள் என்று இந்த சமூகம் ஏற்றுக்கொள்வதால் தான் இவர்களோடு கூட இருப்பவர்கள், இவர்களை பின்பற்றுபவர்கள் இப்படிப்பட்ட காரியங்களை செய்து இந்த செந்தில் மல்லர் சிறையிலே வாடுகிறார். அடுத்த ஆளு இந்த ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள். இவரும் போய் இந்த சீமானோடு கூட உறவு வைத்தார். அதன் விளைவு என்ன? சீமான் எப்படி கனிம வளங்களுக்கு எதிராக தடை கொண்டு வர வேண்டும் என்று போராட்டங்களை நடத்தி கொண்டு அந்த கனிம வள சொந்தக்காரர்களிடத்திலே பணம் வாங்குகிறாரோ அதற்கு ஏகப்பட்ட நிரூபணங்கள் காணொலியிலே இருக்கிறது. நீங்கள் தயவு செஞ்சு பாருங்க. மண் மாஃபியா கிட்ட அவர் பணம் வாங்கினது, கல் குவாரியில அந்த கல் குவாரியை எதிர்த்துட்டு அந்த அந்த நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகி சிறையில் இருக்கும் பொழுது அவரை பத்தி கண்டுக்காம அந்த கல் அந்த கல்குவாரி ஓனர்கிட்ட பணம் வாங்கினது, அதை அந்த மாவட்ட செயலாளரே நிரூபித்தது இருக்கு. ஊட்டியில அவருடைய நிர்வாகி நிலங்கள் எல்லாவற்றையும் பட்டா போட்டு விற்றது, அங்கேருந்து சீமானுக்கு அதற்கு பங்கு வந்தது, சீமான் அதை கண்டுகொள்ளாமல் இருந்தது, எல்லாம் இருக்கு. இதே போலத்தான் ராயபுரத்துல பொன்னுச்சாமி ஹோட்டலுங்கிற அந்த ஹோட்டலுக்கு எதுக்க, சாப்பாட்டு கடைக்கு எதுக்க உள்ள ஒரு நிலம், ஒரு இஸ்லாமிய பெண், ஒரு கணவன் இல்லாத ஒரு இஸ்லாமிய பெண்ணுடைய நிலத்தை இவர் அபகரிக்கிறார். யாரு? ஏர்போர்ட் மூர்த்தியினுடைய தலைமையிலே ஒரு கும்பல். இந்து மக்கள் கட்சி அர்ஜுன் சம்பத்தினுடைய மாநில செயலாளர், கொள்கை பரப்பு மாநில செயலாளர், அவர் பேர் செந்தில், அவரும் சேர்ந்துகிட்டு அதை ஆக்கிரமிப்பு பண்றாங்க. அதை போய் விடுதலை சிறுத்தையை சார்ந்த திலீபன், முருகன் அப்படின்னு கொஞ்சம் பேர் போய் தடுத்து அவர் அதை எடுக்க விடாம, விடுதலை சிறுத்தைகள் எடுக்க விடாம அதை காவந்து பண்ணி அந்த இஸ்லாமிய பெண்ணுகிட்ட கொடுக்குறாங்க. சார், இது யார் செஞ்சாலும் சரி சார், சிறப்பான விஷயமா இல்லையா? இவங்களுக்கு கை தட்டணும். இந்த ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள்ட்ட இருந்து அந்த செந்தில், அதாவது இந்து மக்கள் கட்சியினுடைய செயலாளர் செந்தில் அவர்கள்ட்டேந்து, அந்த கும்பல்டேந்து அந்த நிலத்தை பிடுங்கி இந்த விடுதலை சிறுத்தைகளை சார்ந்தவர்கள் அந்த நிலத்தின் சொந்தக்காரர் அந்த அம்மா கிட்டே கொடுத்தாங்க பாத்தீங்களா? பாராட்டணும் சார். இதுக்கு கைத்தட்டணும், இதுக்கு கைத்தட்டணும், இதுக்கு கைத்தட்டணும், இதுக்கு கைத்தட்டணும். ஆனால் சீமான் மேடையில பேசுகிற அசுத்த வார்த்தைகளுக்கு கைத்தட்டுகிறார்கள். சொல்றாரு யாருன்னு கேட்டீங்கன்னா நம்முடைய வீரப்பன் அவர்கள் சொல்றாரு, கலைஞர் அவர்கள் ஆட்சியில் இருந்த பொழுது ஓர் கற்பழிப்பு கூட நடக்கவில்லை. பெண்களை எல்லாம் கற்பழித்ததால் தான் நான் என்ன பண்ணேன், ஆந்திராக்குள்ள கர்நாடகாக்குள்ள புகுந்து அந்த காவல் நிலையத்தில் ஏழு பேரை சுட்டுக் கொன்றேன். அவர் சொல்றார், நம்முடைய தமிழ் பெண்களை கற்பழித்ததால். கற்பழிப்புக்கு எதிராக இப்படி நிற்கிற வீரப்பனுடைய மகள் விஜயலட்சுமி நினைக்கிறேன், விஜயலட்சுமி ஏதோ லட்சுமி அந்த பொண்ணு பேரு. ஆமா, அந்த பொண்ணு சீமான் இந்த விஜயலட்சுமி அவர்களுடைய ஜெயலட்சுமி ஜெயலட்சுமி அவருடைய வீரப்பனுடைய மகள் ஜெயலட்சுமி இந்த விஜயலட்சுமியினுடைய பிரச்சனைக்கு சப்போர்ட் பண்ணிட்டு போகுது சீமானுக்கு. பிரச்சனை பண்ணி போனது மட்டும் இல்லைங்க, அந்த பிள்ளைகளெல்லாம் வச்சுக்கிட்டே இவர் பாலியல் தொழிலாளின்னு சொல்றாரு. வெக்கப்படாம அப்படியே நிக்குதுங்க. வீரப்பனுக்கு பிறந்த பிள்ளையா அது? எப்பேற்பட்ட ஒரு மனிதன் வீரப்பன், அந்த வீரப்பனுக்கு பிறந்த பிள்ளையா அது? எல்லாரும் சூரியனுக்கு ஓட்டு போடுங்க, கலைஞருக்கு ஓட்டு போடுங்க, அவர் ஆட்சியில் இருந்தப்ப ஒரு கற்பழிப்பு கூட நடக்கலன்னு சொன்ன அந்த வீரப்பனுடைய மகளானி, அந்த வீரப்பனுடைய மகளானி. ஒரு தவறான தலைமை, ஒரு மிதவாதமே இல்லாம சீமான் பேச்சில இருந்து செயலில் இருந்து எல்லாவற்றிலும் தீவிரவாதம், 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 தீவிரவாதம். நான் இந்தியாவை எதிர்த்து நான் நெய்தல் நொய்தல் நொய்தல் படை நான் கட்டுவேன். ஏன் என்னையா கிறுக்குத்தனமா பேசுற? எப்படியா ஒரு இந்தியாவினுடைய இறைமா இறையாண்மையை தாண்டி நீ எப்படியா ஒரு படை கட்ட முடியும்? ஒரு நாட்டுல அதுக்குன்னு ஒரு அரசாங்கம் இருக்கு, அதுக்குன்னு ஒரு ராணுவம் இருக்கு, நீ எப்படியா புதுசா ஒரு படை கட்ட முடியும்? உன்னை வந்து இந்தியாவுடைய இந்தியா அதாவது தேசிய விரோத சட்டத்துல உன்னை தூக்கி உள்ளுக்கு போட மாட்டாங்களா? அதையும் புரியாம தானே எல்லாரும் கை தட்டுறான், அதையும் புரியாம தானே கை தட்டுறான். ஓ, என்னையா இது? என் அருமையான மக்களே, மக்கள் நீதி மய்யம் உங்களை கேட்டுக்கொள்வது என்னவென்று சொன்னால், அறிவின் அடிப்படையில் பகுத்தறிந்து தெளிந்து தலைவர்களை தேர்ந்தெடுங்க. ஏதோ ஒரு ஜாலியா பேசுறான், ஒரு கொலோக்கியலா பேசுறான், நமக்கு தெரிஞ்ச மொழியில பேசுறான், ஏதோ தமிழ்னு சொல்றான்னு சொல்லி ஏமாந்து போகாதீர்கள், ஏமாந்து போகாதீர்கள். தமிழுக்கு உண்மையில் நன்மையை யார் செய்தார்களோ அவர்களை நோக்கித்தான் நீங்கள் பின் செல்ல வேண்டும். தமிழ் தமிழ் என்று சொல்லிக்கொண்டு ஏமாற்றுபவனை நோக்கி நீங்கள் பின் செல்லக்கூடாது. அவங்களே வழக்கு போடுவாங்களா மேய்ச்சல் நிலத்தை தடை பண்ண சொல்லி, அவங்களே அப்புறம் போய் மேய்ச்சல் நிலத்துக்கு மாட்டிக்கிட்டு நின்று பேசுவாங்களா? இரட்டை வேடம். என்ன சொல்றேன், இந்த சீமான் என்கிற ஒரு தீவிரவாதியை பின்பற்றி செல்லுவதனால் நடவடிக்கையெல்லாம் பாருங்களேன், தீவிர நான் அதை பண்ணிடுவேன் இதை பண்ணிடுவேன், பேனா சிலையை உடப்ப, இப்படியா பேசுகிறது? இது தீவிரவாதமா இல்லையா? சீமானுடைய கருத்துக்கள் தீவிரவாத கருத்துக்கள் நிறைய பேசலாம். ஒரு விடயத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். தன்னுடைய தலைவன் என்று சொல்லுகிற பிரபாகரன் இந்த இந்த தீவிரவாதத்தை தான் கையில் எடுத்தார், மிதவாதத்தை கையில் எடுக்கவில்லை.
காந்தியத்தை கையில் எடுக்கவில்லை, அகிம்சையை கையில் எடுக்கவில்லை. அவர் கையில் எடுத்தது எதை கையில் எடுத்தார்? இந்த தீவிரவாதத்தை. இந்த தீவிரவாதத்தை பிரபாகரன் கையில் எடுத்ததினால் இன்றைய ஈழ மக்களின் நிலை என்ன? ஒரே ஒரு உதாரணம் சொல்லட்டுமா? நீங்க ஈழத்தினுடைய செய்திகளை தயவு கூர்ந்து படிங்களேன். ஒரே ஒரு உதாரணம் உங்களுக்கு சொல்றேன். இருபத்தி எட்டு வயதுடைய ஒரு இளைஞன் இருபத்தி ஆறு வயதுடைய ஒரு இளைஞனை முந்திரி காட்டுக்குள்ளே பலாத்காரம் செய்தான். இதுதான் அந்த தீவிரவாதத்தினால் விளைந்தது சார். இதுதான் அந்த தீவிரவாதத்தினால் விளைந்தது. இன்னைக்கு என்ன நிலைமை? இத்தனை வருஷம் போராடினீங்களே தீவிரவாதம், அந்த மக்களுக்கு விடுதலை கிடைத்திருக்கிறதா? ஒழுக்கமான வாழ்க்கை கிடைத்திருக்கிறதா? அங்க என்ன தெரியுமா செய்தித்தாள் சொல்லுது? அவங்க டென்மார்க்ல டென்மார்க்ல எல்லாம் ஸ்வீடன் இந்த பகுதிகள் எல்லாம் சார் அந்த ஈழ பெண்கள் திருடுகிறார்கள். செய்தி நான் படிச்சேன் சார், செய்தி நான் படிச்சேன், செய்தி நான் படிச்சேன். உங்களுடைய தீவிரவாதம் என்ன செய்தது? அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு இந்த தமிழகத்தை கொண்டு வர போறீங்களா? நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் சீமான் அவர்களே, அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு இந்த தமிழகத்தை நீங்கள் கொண்டு வர போகிறீர்களா? இதையெல்லாம் தடுப்பதற்குத்தான் எங்களுடைய தலைவர் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நேசக்கரம் நீட்டி இருக்கிறார். எப்படிங்க நேசக்கரம் நீட்டி இருக்கிறார்? சரியா? தொடர்ந்து மக்கள் நீதி மய்யம் எங்களுடைய அன்பு தலைவன், பாச தலைவன், அறிவு தலைவன், அறிவு ஆசான் கமல் ஹாசன் அவர்களுடைய சீரிய விருப்பத்தின் அடிப்படையில் சரியான அரசியலை, சமத்துவ அரசியலை, சமூக நீதி சமநீதி அரசியலை, எல்லா மக்களுக்குமான எல்லா உயிர்களுக்குமான உண்மையான அரசியலை, நேர்மையான அரசியலை, நீதியான அரசியலை நாங்கள் பேசிக்கொண்டே இருப்போம். எங்கள் நம்மவருடைய குரல் எங்களை போன்றவர்களின் மூலமாக ஒலித்துக் கொண்டே இருக்கும். நன்றி, வணக்கம். நாளை நமதே.